இருக்கீங்களே.
என்ன கலப்பு?
ஆ இல்ல, நான் முத பார்த்ததுக்கு இப்ப ரொம்ப கொஞ்சம் களைப்பா இருக்கீங்க.
கொஞ்சம் அசதிதான்.
உழைப்போட இதா என்ன வேலைகள் நடக்குது?
என்ன அந்த இப்போ நாலு நாள் ஒரு வாரமாக சோளம் ஒன்றும் மூணு ஏக்கர் பார்க்கிட்டான ஒத்தையில் தான் செய்யணும்.
சோளம்
ஆள் விடுறது கிடையாது.
விவசாயத்துக்கு வந்து இப்ப இப்போதைக்கு வந்து விவசாய காலம்,
ஆமாம், மொதல்
எது போட்டாலும் விளையும்.
மழையத்தானே செய்யணும்.
ஆமா, ஏன்னா உங்க மண் அப்படி மண்ணு, சாதாரண மண்ணு கிடையாது.
முதல் முதல் சீனியாரை போட்டோம்.
சரி,
அதை மூணு மூணு ஏக்கரு அடுத்து அடிச்சுட்டு இப்போ ரெண்டாவது உழுது சோளம் ஊண்டி முளைச்சிருச்சு.
ஆ சரிங்க மாமா,
இன்னும் ஒரு ஒன்றரை ஏக்கர் ஊண்டணும்.
ரைட்டு. நம்ம மண்ணை கிண்டி உழுது
கட்டுப்படியாக மாட்டேங்குது, ஒன்றுமே கட்டுப்படியாக.
விவசாயத்துல நஷ்டமே வந்தாலும் நம்ம போடுற விதை நம்ம போடுற விதைய நம்ம ஒப்படி பண்ணி அதை மக்கள் சாப்பிட்றாங்க பாருங்க.
ம் அதே ஒன்று உணவு
அதுல இருக்க இன்பத்துக்கு எதையும் எதிர்பார்க்காம தன்மானத்தோடு வாழக்கூடிய ஒரே ஒரு தொழில், ஒரே விஷயம் சொன்னா அது விவசாய தொழில் தான்.
உணவுப் பொருள் தான். ம் ஆமாம்.